ஓ நமச்சிவாய நாராயண நாதன் தாழ் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. சனிபெயர்ச்சி பலங்களில் ஒவ்வொரு ராசிக்காக போட்டுட்ருக்கோம். அந்த வரிசையில் மிதுன ராசிக்கு என்ன பலங்கள் இருக்கும் அப்படிங்கிறத இந்த காணொலியில் பார்க்கலாம். சனி பகவான் இந்த வருடம் 2025 மார்ச் 30ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசியில் பயணிக்கிறார். மீனராசியில் சுமார் 2.5 வருஷம் சஞ்சாரம் செய்வார். மிதுன ராசி என்பர்களே, புதன் பகவானுடைய ஆளுமை, பட்டய அறிவு, திறமை, கணக்கு, கணக்காளர், திரைப்படத்துறை, நகைச்சுவை, ஃபினான்ஸு அப்படின்னு எல்லாம் சொல்லலாம். புதன் ஆதிக்கம் இருந்தால் தான் JOTHIDAM, கலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி கொடி நாட்டி கொண்டிருக்கிற மிதுன ராசி லக்கணம் அன்பர்களே, ஒரு ராசிக்கு 8க்கு 9க்குடையவர். 8ஆம் இடங்கிறது அட்டமஸ்தானம், மகர வீடு. கும்ப வீடுங்கிறது 9ஆம் இடம், பாக்கியஸ்தானம். 2 ஸ்தான அதிபதியான சனி பகவான் 10ஆம் இடமான ஜீவன தொழில் கர்மஸ்தானத்துக்கு போகிறார். சுபர் வீடான குருவுடி பகவானுடைய வீட்டுக்கு போகிறார். 9ஆம் இடத்தை விட 10ஆம் இடத்தில் பாவ கிரகங்கள் இருக்கிறது ரொம்ப நல்லது. 9ஆம் இடங்கிறது பாக்கியம். தந்தை மகன் உறவு நல்லா இருந்திருக்காது 2.5 வருஷமாக. 9ஆம் இடத்துல இருந்தால் சனி பகவான் இருந்தால் அது ஆட்சி பெற்று பலமாக இருந்தால் தந்தை மகனுடைய உறவுகள் கொஞ்சம் பலவீனமாக இருக்கும். இப்போ 10ஆம் இடத்துக்கு போகிறார். 10ஆம் இடத்து தொழில் ஸ்தானம். பாவ கிரகங்கள் 3, 6, 10, 11 இருப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அந்த வகையில் பார்க்கும்போது கர்மக்காரகன் கர்மஸ்தானத்தில் பயணமாகிறது ரொம்ப நல்லது. சுபர் வீடு. அப்போ மிதுன ராசி என்பர்களே, இது நாள் வரைக்கும் தொழிலில் இருந்த தடங்கல்கள் எல்லாமே நிவர்த்தியாகும். திரைத்துறையில், கலைத்துறையில், நீங்கள் எந்த துறையில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருந்தாலும் அதில் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள், விசா கிடைக்கிறது, வெளிநாட்டில் நிரந்தர வேலை கிடைக்கிறதெல்லாம் கிடைக்கும். சனி 10ல் இருக்காரு அப்படின்னா பாவ கிரகங்கள் ஆச்சு அப்படின்னா 10ல் இருக்கிற எந்த கிரகமும் ஒரு பாவியாவது 10ல் இருக்கணும் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் விதி. அப்போ அந்த 10ஆம் இடத்துல இருந்து சனி பகவான் தொழில் விருத்தியை தரப்போகிறார். தொழிலுங்கிறது ஜீவனம், வேலை வாய்ப்பு, நமக்கு சாப்பாடு தர்றது. சுபர் வீட்டில் இருக்கிற சனி பகவான் இந்த தொழிலில் இப்போ 2.5 வருஷமாக போராடிட்டு இருக்கவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அது எந்த துறையில் இருந்தாலும் சரிதான். சாஃப்ட்வேர் துறையில் இருந்திருப்பாங்க, குறைஞ்ச திறமை இருந்திருக்கும், குறைஞ்ச வருமானத்தில் அப்படியே காலம் ஓட்டிகிட்டு இருப்பாங்க. இப்போ அவங்க திறமைக்கு ஏற்ற நல்ல ஊதியத்தில் நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். திரைத்துறையில் போராடி கொண்டிருக்க கலைஞர்களுக்கு நல்ல பட வாய்ப்பு, திறமைகள் இருக்கும். படிப்புக்கேற்ற நம்முடைய உத்தியோகம் கிடைக்கும். அது சனி பகவான் கொடுப்பார். நல்ல வருமானம் இருக்கும். இப்போ சனி பெயர்ச்சி உங்களுக்கு யோகமான சனி பெயர்ச்சி தான்.
நீங்கள் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். மிதுனராசி என்பவர்களே, தொழில் வியாபாரம் பண்ணக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு தொழிலில் ஏற்றமான காலங்கள். தொழில் வளர்ச்சி இரட்டிப்பாக இருக்கும். கூடுதலான பிரான்ச் ஆரம்பித்து வருமானத்தை கூட்டி தருவார் சனி பகவான். பணியாளருடைய ஒத்துழைப்பு நல்லா இருக்கும். பணி செய்கிற இடத்துல, நீங்கள் பணி செய்கிற இடத்துல மேலதிகாரியுடைய அரவணைப்பு, அந்த ஒத்துழைப்புலாம் இப்போ வர்ற காலங்களில் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ரொம்ப நல்லாயிருக்கும். கீழ்நிலை பணியாளர்கள் உங்களை மதிப்பாங்க. அது மூலம் உங்களுக்கு தொழிலில் ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் பெரிய வெற்றிகள் இந்த சனி பகவான் 10ஆம் இடத்துலேருந்து கொடுக்க போகிறார். சனி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு இரும்பு வியாபாரம், செங்கல் சூளை, வயல் சம்பந்தப்பட்ட விவசாயம் சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்கி விற்கிறது, விவசாயம் செய்கிறது, இந்த அழுக்கு தொழில், பழைய இரும்பு தகரத்தில் வாங்கி விற்கிறது, எண்ணெய் குருடாயில் வாங்கி விற்கிறது, இதெல்லாம் சனி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய கீழ்நிலை தொழிலெலாம் இப்போ ரொம்ப உங்களுக்கு அதிகமான வருமானத்தை தரக்கூடிய வாய்ப்புகளை சனி பகவான் கொடுப்பார். தொழிலில் இருக்கிறனால தொழிலில் ஏற்றங்களான ஒரு காலங்கள் இருக்கும். இது நாள் வரைக்கும் பணியாளர்கள் ஒத்துழைப்பு தரமாக இருப்பாங்க. இப்போலாம் ஒத்துழைப்பு தரக்கூடிய வாய்ப்புகளை இருக்கும். 8 குடையவர், 2 ஆதிபத்தியங்கிறது 8 9 குடையவர். அப்போ 8ங்கிறது அதிர்ஷ்டர், திடீர்னு அதிர்ஷ்டங்கள், பங்குச்சந்தை லாபங்கள், வெளிநாட்டு உத்தியோகம், இருக்கிற இடத்த விட்டுட்டு இன்னொரு கொஞ்சம் தள்ளி போய் நல்ல வேலைக்காண்டி இடம் மாறுதலெல்லாம் நடக்கும். நல்ல மாற்றங்கள் இருந்தால் அந்த இடத்த, அந்த வேலையெல்லாம் நீங்கள் தக்க வச்சுக்கொள்ளுங்க. வெளிநாட்டிலிருந்து நல்ல வேலைக்கான அழைப்புகள் வரும். பாக்கிய 9ஆம் இடம், தந்தை மகனுக்குள்ள உறவுகள் இப்போ சீர்படும். 2.5 வருஷமாக கும்பராசியில் பலம் பெற்றிருக்கிறது. தந்தை மகன் உறவை கொஞ்சம் பாதிப்பில் ஏற்படுத்தும், கசப்பு உணர்வு இருக்கும். அதையெல்லாம் சரி செய்துபட்டு தந்தை மகன் உறவுகள் இப்போ சீராக இருக்கும். அவருக்குள்ள ஒரு நல்ல நட்பு, அந்யோன்யமான ஒரு பழக்க வழக்கங்கள் உருவாகும். பாக்கியம் கிட்டும், வெற்றி கிட்டும். பாக்கியம்னா தொழில் மூலம் யோகங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளை சனி பகவான் செய்வார். அப்போ மிதுன ராசி அன்பர்களே, கர்மஸ்தானத்தில் ஜீவனஸ்தானத்தில் பாவக்கிரகங்கள் இருக்கிறது. சுபர் வீட்டில் இருக்கிறது, 8க்கு 9 இருக்கிறது. அருமையான திடீர் வருமானங்கள், எதிர்பார்க்காத தனலாபங்கள், இந்த ஸ்பெக்குலேஷன், பங்கு சந்தையில் போட்ட முதலீடுகள் இரட்டிப்பாக இருக்கிறது. லாட்டரி டிக்கெட்டில் பணம் வெல்றது, இந்த மாதிரி எதிர்பார்க்காத பெரிய தனலாபங்களை இந்த சனிபெயர்ச்சி காலத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கொடுக்க போகிறார். தொழிலில் போராடிக்கொண்டு தொழில் வெற்றியடைய போராடி கொண்டிருந்த மிதுனராசி என்பவர்களுக்கு தொழில் வெற்றி கிடைக்கும்.
வேலை வாய்ப்பு இல்லாமல் இழந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு, உங்களுடைய படிப்புக்கு ஏற்ற திறமையான வேலைவாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பில் இருக்கும். வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு விசா கிடைக்கும். உங்களுடைய திறமையை அறிந்து நல்ல சம்பளத்துடன் கூடிய நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கும். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு தொழில் ரீதியாக அமோக வெற்றியை தரக்கூடிய சனி பெயர்ச்சியாக இருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதை அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.